ஹிந்தி சினிமா திரையுலகை சார்ந்த மிக மிக முக்கிய நடிகரும் புகழ்பெற்ற நடிகருமான தர்மேந்திரா அவர்கள் இன்னைக்கு வந்துட்டு இறந்து விட்டார். அவருக்கு வயது வந்து 89. கிட்டத்தட்ட 300க்கு மேற்பட்ட திரைப்படங்கள் நடித்து இவர் தன்னுடைய நடிப்பின் மூலம் மக்களை கவர்ந்து பெரிய பெரிய அவார்ட்ஸ்லாம் வந்து வின் பண்ணியிருக்காரு. கடைசியாக வந்து பத்ம பூஷன் அவார்டு வந்து அவர் வாங்கியிருக்காரு. அவருக்கு வந்துக்கிட்டு ஹேமமாலினி அப்படிங்கிற ஒரு மனைவியும் இன்னொரு மனைவியும் இருக்காங்க. 3 மகன்கள், ஒரு மகள். 3 மகன்கள் வந்து பாபி தியோல், சன்னி தியோல்ங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அனிமல் படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் இஷா தியோல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மணிரத்னம் இயக்குனர் இருக்கார் இல்லையா, அவருடைய தயாரிப்பில் அவருடைய இயக்கத்தில் வெளிவந்த ஆயுத எழுத்து திரைப்படத்தில் சூர்யாவுக்கு பேரா நடிச்சிருப்பாங்க. அது அவங்க நடித்த பாட்டு ஒன்று ரொம்ப ஃபேமஸ், உண்மை சொன்னால் நேசிப்பாயா மஞ்சத்தில் மேல் மன்னிப்பாயான்னு சொல்லி ஒரு பாட்டு வரும் இல்லையா, அதில் சூர்யாவோட பேர் தான் வந்துட்டு இஷா தியோல். ஸோ இவருடைய நடிப்புக்கு இந்த இந்திய சினிமா துறையிலும் மிகப்பெரிய ஒரு மதிப்பு கொடுத்த இந்த சூழ்நிலையில் இன்று அவர் இறந்து விட்டார். அவருடைய இறப்புக்கு வந்துட்டு அத்தனை பேர் வந்து தங்களுடைய இரங்கலை வந்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. நம்மளும் அவருடைய இறப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு தகவலுடன்.